கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டப்பேரவை தொகுதியில் J.காருப்பள்ளி, ஆனெக்கொள்ளு, பிதிரெட்டி ஆகிய ஊராட்சிகளில் ரூ.50லட்சம் மதிப்பில் வளர்ச்சிப் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தளி எம்எல்ஏ டி.ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த பூமி பூஜை நிகழ்ச்சிகளில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுநாத், முன்னாள் கவுன்சிலர் மல்லேஷ், கோயில் கமிட்டி தர்மகர்த்தா ராமச்சந்திரப்பா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ் பாபு சந்திரப்பா மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள் கிருஷ்ணப்பா, பைரப்பா, வெங்கட்ராமன், முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ், மாவட்ட குழு உறுப்பினர் ஜெயராமன், ஏவிஎஸ் ராஜன், திம்மராயன், சோமு மற்றும் ஊர்கவுண்டர்கள், கிராம மக்கள், தாய்மார்கள் மற்றும் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.